கூட அதை பகிர்ந்து கொள்ள கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஜெபித்து ஆசீர்வதிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.
ஆராதனை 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 என் நண்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே. மகிமை உமக்கன்றோ, என் மாட்சிமை உமக்கன்றோ, துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. ஆராதனை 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 என் நண்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே. விலையேற பெற்ற உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தீர். விலையேற பெற்ற உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தீர். ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டீர். ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டீர். ஆராதனை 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 என் நண்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே.
ஸ்தோத்திரத்தோடு கர்த்தரோடு துதிப்போம்.
வழிகாட்டும் தெய்வம் துணையாளரே, தேற்றும் தெய்வமே. வழிகாட்டும் தெய்வம் துணையாளரே, தேற்றும் தெய்வமே. அன்பால் பலத்தால் அனல் மூட்டும் ஐயா அபிஷேகநாதரே. அன்பால் பலத்தால் அனல் மூட்டும் ஐயா அபிஷேகநாதரே. ஆராதனை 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 என் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே, மகிமை உமக்கன்றோ,
யாவர் எழுந்து நிற்போம். அன்பர் இயேசுவுக்கே, என் அன்பர் இயேசுவுக்கே, மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, துதியும் புகழும் ஸ்தோத்திரமோ தூயவர் உமக்கன்றோ. ஆ துதியும் புகழும் ஸ்தோத்திரமோ தூயவர் உமக்கன்றோ. விலையேற பெற்ற உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தே. விலையேற பெற்ற உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தே. ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டே. ஆ ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டே. ஆராதனை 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 என் நண்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே, மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, துதியும் புகழும் ஆமென் உமக்கன்றோ.
ஸ்தோத்திரமோ
ஆ துதியும் புகழும் ஸ்தோத்திரமோ தூயவர் உமக்கன்றோ. ஆ துதியும் புகழும் ஸ்தோத்திரமோ தூயவர் உமக்கன்றோ. ஆ, துதியும் புகழும் ஸ்தோத்திரமோ தூயவர் உமக்கன்றோ. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தையும் உம்முடைய திராட்சை ரசத்தையும் நாங்க பானம் பண்ணி இருக்கிறோம். அந்த மகிமை, அதே வல்லமை, அதே கிருபை, அதே அபிஷேகம் இந்த ஆண்டு முழுவதும் எங்களை நடத்தட்டும் என்று சொல்லுவோம். ஹல்லேலூயா. உமக்கு நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே, நான் அவரிடத்தில் நம்பிக்கையா இருப்பேன் என்று சொல்லி வாக்கு பண்ணினீர். இந்த மாதம் முழுவதும் நாங்கள் எதை சார்ந்திருக்கோம் என்பது அல்லப்பா, உம்மையே உம்மை சார்ந்து உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்து உம்மையே பற்றிக்கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, திராட்சரசமும் அப்பமும் மீந்திருக்கிறது, எங்களுக்கு இன்னும் ஆத்துமாக்களை தாரும்படி சொல்லி, இன்னும் ஆத்துமாக்களை தாரும்படி சொல்லி எல்லாம் கரங்களை உயர்த்தி நாம் எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா, எங்க சபைக்கு இன்னும் ஆத்துமாக்களை கொண்டு வாங்கப்பா. ஆத்துமான ஆதாயம் செய்கிறவன் பாக்கியவான், ஞானமுள்ளவன் என்று சொல்லியிருக்கிறது. ஆத்துமாக்களை இந்த நாளில் நாங்கள் ஆதாயம் பண்ணுகிற வேளையில எங்களை ஒப்பு கொடுத்து எனக்காக வாழாமல் பிறருக்காக தேவனுக்காக அப்படி வேலை செய்கிற பிள்ளைகளாய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லுங்க. உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். அதுதான் அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற நம்பிக்கை. அதுதான் அந்த நம்பிக்கை தான் நமக்கு வாழ்க்கைய வாழ்க்கையில மகிமையை கனத்தையும் கொண்டு வரும். ஒரு ஆத்துமா ஆதாயம் பண்ணும்போது, ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படும் போது, ஒரு ஆத்துமா ரட்சிக்கும் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். பரம தேசத்துல ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்க்க முடியும் என்று சொன்னா அந்த ஆத்துமா ரட்சிப்பை பார்க்கணும். ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டும். ஆண்டவர் கர்த்தர் கொண்டு வந்து சேருங்க. வந்து சேராத ஆடுகள் நிறைய இருக்கிறாங்கப்பா, அவங்கள கொண்டு வந்து சேருங்க. இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி அனுப்புறேன். நான் அவரிடத்தில் நம்பிக்கையா இருப்பேன், நான் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையா இருப்பேன் சொல்லி நான் ஆசீர்வாதத்தை அனுப்புகிறேன். நீங்கள் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையா இருங்கள் சொல்லி ஆசீர்வாதத்தை அனுப்புகிறேன். இந்த மாதம் முழுவதும் இந்த வார்த்தை அவரோடு கூட நடத்தட்டும் அப்பா. தொடர்ந்து ஆசீர்வாதி இயேசுவின் நாமத்தினால் ஜெபித்து அப்படியே ஆசீர்வாதத்தை அனுப்புகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் ஒரு நாளும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய நிலைக்கும் சந்தோஷம் சமாதானமும் இந்த ஜனவரி மாதத்திலே தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடும் ஆண்டவர் வந்திருக்கிற பிள்ளைகளோடும் குடும்பத்தோடும் அவர் செய்கிற விவசாயத்தோடு தொழிலோடும் வைத்திருக்கிற ஆடு மாடுகள் கோழி குஞ்சுகளோடு திருச்சபையோடும் திருச்சபை ஊழியக்கார ஊழியர்கள் குடும்பத்தோடும் இந்த மாதம் முழுவதும் நடக்கிற எல்லா ஊழியர்களோடும் இன்றும் என்றும் உங்களுடைய வருகை மட்டும் சதா காலங்கள் எங்களோடு கூட எப்பொழுதும் தங்கி இருப்பாராக. ஆமென். அல்லேலூயா. ஆண்டு வாக்குத்தத்தத்தை சொல்லுவோம்.
கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையின்று விலக்கி காத்துக்கொள்வார்.
கர்த்தர் உண்மையுள்ளவர்.
அந்த மாதிரி வாக்குத்தத்தம்.
நான்
நான்
கர்த்தர் மேல் நம்பிக்கையாய்
நான் அவரிடத்தில் நம்பிக்கையா இருப்பேன்.
நான் அவரிடத்தில் நம்பிக்கையாய் நான் அவரிடத்தில் நம்பிக்கையாய் நான்
சொல்லுங்க, நான் அவரிடத்தில் நம்பிக்கையா இருப்பேன். நான் அவரிடத்தில் நம்பிக்கையா இருப்பேன்.
அவரிடத்தில் நம்பிக்கையாய்.
அல்லேலூயா. ஆமா, மறந்தீங்க, அவர் மறந்துடுவார்.
சோத்திரம்.
அல்லேலூயா. அவர் God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு அந்த வாக்குத்தத்த போர்டு கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு குடும்பத்துக்கு ஒரு போர்டு நீங்க வாங்கிட்டு போய் ஆணி அடிச்சு தொங்க விடுற மாதிரி இருக்குது. நீங்க உங்க வீடுகளில் ஒரு அழகா ரெடியில் லேமினேஷன் பண்ண இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு ஒன்று நீங்கள் வாங்கி செல்லலாம். பாஸ்டர் அம்மா கொடுப்பாங்க. காலண்டர் யாருக்கு தேவைன்னா நீங்க காலண்டர் வாங்கிக்கிங்க. காலண்டர் நீங்க தேவைன்னா வாங்கி, காலண்டர் நிறையா இருக்குது, வாங்கி வாக்குத்தத்த கார்டும் நிறையா இருக்குது, வேணுங்கிறவர்கள் நீங்க எடுத்துக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
சரி, சேட்டம் போடு, சேட்டம் போடு. இனிமேல் அடிக்கக்கூடாது, சரியா? நல்ல பிள்ளைங்களா இருக்கணும், சரியா? எல்லாம் சர்ச்சுக்கு வர்றீங்களா? நல்ல பிள்ளைங்களா இருக்கணும்.